மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியின் இலங்கை யாழ்ப்பாண ஸ்ரீலங்கன் தமிழர்கள், அவர்கள் தமிழும் அழகுதான். அவர்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் அற்புதமாக அந்த நாளில் ஆடிப்பூரத்தில் இவ்வளவு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி என்ன அலங்காரம் பாருங்கள். எங்கு பார்த்தாலும் சிகப்பு சேலை, அற்புதமான பால் குடம், அருமையான குத்து விளக்குகள், எல்லாரும் அவர்கள் தமிழில் அற்புதமாக வரவேற்றது ரொம்ப அருமை. இந்த அருமையான நேரத்தில் நம் முருகனின் பாட்டை, அவருடைய தாயாரின் பாட்டை அன்போடு கேட்போமா? வாருங்கள்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆடுகிற பம்பரம் ஆடல் நிறுத்தாமல் ஆடுவதும் உன் செய்கையே. அஞ்சுகிற நெஞ்சமும் ஆர்ப்பரித்தே நின்று அரசோச்சல் உன் செய்கையே. பாடுகிற பாவலன் பல்லாயிரம் பாடல் பாடுவதும் உன் செய்கையே. பல்லக்கில் ஏறுவதும் செல்வாக்கு மீறுவதும் பரமாத்மனின் செய்கையே. கூடுகிற கூட்டத்தில் மாலை மரியாதைகள் கூடுவதும் உன் செய்கையே. கூடுகிற கூட்டத்தில் மாலை மரியாதைகள் கூடுவதும் உன் செய்கையே. குற்றங்களை நீக்கி சுற்றங்கள் ஒன்றாகி கொஞ்சுவதும் உன் செய்கையே. கோடு நதி மாகடலில் கொள்கைகளை காட்டிடும் கோமகனின் அன்பு மயிலே. கோடு நதி மாகடலில் கொள்கைகளை காட்டிடும் கோமகனின் அன்பு மயிலே. கொற்றவர்கள் ஆண்ட திருக்கூடல் மகராணியே கோதை மீனாட்சி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். உள்ள நாள் வரையிலே நன்மையும் தீமையும் ஒன்றென்றே எண்ண வரம் தா. உறவோடு பகையையும் இரவோடு பகலையும் ஒருமித்து பார்க்க வரம் தா. வெள்ளம் போல் செல்வமும் வறுமையும் சமம் என்று விளையாடும் வாழ்க்கை வரம் தா. விதி என்றும் வலியதே மதி என்றும் சிறியதே, விதி என்றும் வலியதே மதி என்றும் சிறியதே, வினை தீர்த்து நல்ல துணைத்தா. பள்ளம் போல் இகழையும் மலை போல புகழையும் பந்தாடும் வீர நிலைத்தா. பழிவாங்கும் பசியையும் பல்சுவை உணவையும் பதறாமல் கொள்ள வரம் தா. அள்ளியிடும் கையினால் அர்த்த சாமத்திலும் அருள் செய்யும் அன்பு மயிலே. அள்ளியிடும் கையினால் அர்த்த சாமத்திலும் அருள் செய்யும் அன்பு மயிலே. அறமுடைய வணிகர் குலம் சிலை வைத்த தேவியே அழகு விசாலாட்சி உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சீரோடு சிறப்போடு உன்னை கொண்டாடி மகிழ்வோம்.
ஜெய் ஆதிபராசக்திக்கு ஜெய்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எட்டு திசையும் விளங்கி வரும் தாயே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
நன்றி.
எங்களிடம் காத்தருள்வாய் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.